மட்டு அடிச்சது மந்திரிக்கு நான்கு லட்சத்தி ராஜகளுக்கும் அந்த அடி விழுந்தது நாம் அடிச்சது அவனும் அடிச்சோம் அந்த சின்ன பையன் அடிச்சோம் நமக்கு வளிக்கிறதா இதற்கு காரணம் என்ன புரியவில்லையே உற்று நோக்கி பார்த்தா

என்னுடைய பரமபத அடைவேன் என்பதற்காகவே அந்த மூதாட்டி நீண்ட நாளாக என்னுடைய வாயற்படைய நானே கதி என்று அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த அந்த முதியவளுக்கு அந்த கிழவைக்கு காட்சி கொடுக்க வேண்டும் அந்த மூதாட்டி என் பரமபதம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இப்படி ஒரு நாடக நாடகம் நடத்தினேன் திருவிளையாடு திருவிளையாடு அப்ப இவன் சின்ன பையன் தானே தெருவிளையாடு எங்க போய் தெருவில் தான் வாய் ஏய்டா அப்படிப்பட்ட கம்நாட்டியம் ஐயோ இந்த பிரம்மானில அக்காடி போய் விழுந்து போய் இவங்க கதை ஒரு கதை தலைவன் யார் எப்படிப்பட்ட உனக்கு முன்ன பாக்கறது எவ்வளவு நாள் தவ இருக்குது எவ்வளவு நாள் ரெண்டு போய் தான் இருக்கணும் ஆமா சரி போகட்டும் விடுங்க ஐயா இருந்தாலும் இப்ப இவனை நான் வரங்காட்ட ஆமாங்க இவன் குடுத்துட்டான் போ நான் உன்ன குடுத்து தான் சொல்றேன் நான் சொல்லுங்க ஐயா நான் வாடா நாளைக்கு குடுக்குறேன் உனக்கு பொன்பொருள் குடுக்குறேன் வாடா நான் சொல்றேன் ஆமா நீ நாளைக்கு வந்து கேக்குற நான் குடுத்தா நீ அதை வாங்கி அனுபவிச்ச பலன் இருக்கு ஆமாங்க இல்ல சக்கரை சொன்னா நான் இனிக்குமா ஐயோ இடிக்காதீங்க சக்கரை சாப்பிட்டு பார்த்தா தான் இனிக்கும் ஆமாங்க நீ கொடுத்த வரம் எனக்கு எப்ப பலிக்குன்னு எப்படி தெரியும் ஏண்டா அதானே அது நான் அனுபவிச்ச சக்கரைல கொடுத்தேன் அது நக்கி பார்த்தா தான் தெரியும் ஆ ரசை சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அந்த மாதிரி

இன்று மலையனூர்ல இப்ப இருக்கிறோம் ஆமாங்க இந்த மலையனூர்ல நாம் இருக்கிற இந்த மனம் திருப்பதி ஆண்டவனுடைய அந்த அந்த ஏழுமலையானுடைய முகம் எப்படி இருக்கும் என்று முன்பு பார்த்து முகத்தை மனதால் நினைத்தால் இப்ப மனம் அங்க இருக்கும் ஆமாங்க அப்படி காத்து விட வேகமான மனம் இவன் மனம் எந்த நேரத்தில் என்ன நினைக்கணும் யாருக்கு தெரியும் தெரியாது அதனால நீ கொடுத்த வரத்தை நான் பதிவு

பத்மாசுரமா இருக்குமா முக்குவானமா இருக்குமா எப்படி இருக்கு சொல்ற பத்மாசுரா நான் கொடுத்த வரத்திற்கு நிறவம் கிடையாது உருவமும் கிடையாது நிறவம் கிடையாது உருவமும் கிடையாது ஆமா அப்படி என்றால் அந்த வர எப்படி இருக்கும் என்று உணராம் ஆமா இவன் லக்காடி பையன் டேய் அடடா இவன் லக்காடி அறிவாளி தான் பையன் நான்

ஒரு நேரத்திலே ஆமா இந்த தாலிய சிக்கு வாடி எங்கடா தாலில காட்டிய சிக்கு வாடி ஊட்டிங்கறிய ஏன் தாலி சிக்கு வாடி கூடாதா மொட்டை நாடி தானே டேய் என்னடா செஞ்சிருக்காங்க மொட்டை அடிச்சிராங்க கூட்டி போய் அடே சாய் சாய் போடா ஏய் இவங்க என்ன செய்தா ஒரு நேரத்துல

இந்த மலைமகள் அலைமகள் கலைமகள் மூவரும் ஒன்று கூடி இருக்கிறார்கள் எல்லாம் அண்ணி மகள் சொந்தக்கார அப்படி ஒன்று கூடி இருக்கிறாங்க இவ என்ன பண்ணா இவங்க மூணு பேரும் ஒன்னா இருக்கிறாங்களே என்ன தான் அவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு நாரது இவன் சம்சாரம் எங்க இருக்கணும் கையில ஆயத்துல இருக்கு ஆமா அந்த மகாவுக்கு சம்சாரம் எங்க இருக்கணும் லட்சுமி வைகுந்தத்துல இருக்கு வைகுந்தத்துல இருக்கணும் அந்த கலைவாணி எங்க இருக்கணும் சத்தியலோகத்துல இருக்கணும் இவங்க மூணு பேரும் ஒரே இடமா இருக்குவா இவங்க என்னாக்கா நம்ம பார்த்தா இவங்க மூணு பேரும் ஒரு இடமா இருக்கிறாங்க இவன் அவங்க கிட்ட இருக்கணும் அவங்க இருக்கணும் அவங்க சத்தியமங்கல் காட்டில் இருக்கணும் காட்டில இருக்கணும் அரை யாராம் சத்யமங்கள் ஆஹ் ஆறு யாராம் இல்லைடா சத்தியிலாதம் சத்தியலாதத்தில் இருக்கணும் அப்படி மூவர் ஒன்றாக கூடி இருக்கிறார்கள் என்ன நடக்கிறது ஏன் நடக்கிறது பார்க்கலாம் என்று இந்த நாரன் வந்து இருக்கிறானே வேகமாக போய பாய்

இந்த தேவ உலகத்திலே கற்பு நாம் மூவர் இருக்கிறோம் கற்புக்கரசி கரசி ஆமா இதே மாதிரி பூலோகத்துல கற்பு கரசி யாராவது இருக்கிறார்களா அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தது இந்த சந்தேகம் என்பது மனிதனுக்கு பெரிய தொற்று வியாதி யாரா இருந்தாலும் சந்தேகப்படக்கூடாது சந்தேகப்பட்ட அந்த குடும்பம் கட்சி வரைக்கும் ஈடு ஆறாது ஆமாங்க சரியா அப்படி சந்தேகம் வந்தது இவங்க மூணு பேரும் கும்ப கூடி பேசுங்கிறாங்க பொதுவாவே ஆண்கள் ஒன்று கூடினால் அது ஒரு விவகாரம் நியாயமா முடியும் ஆமாங்க பெண்கள் ஒன்று கூடினால் சண்டை தான் வரும் ஆமாங்க பெண்கள் ஒன்று கூடினால் சண்டை தான் வரும் ஆம்பளை ஒன்று கூடினால் என்னடா கடைக்கு நீ போய் வரியா நான் போய் டேய் அப்படி இருக்க இவர்கள் மூவரும் ஒன்று கூடி பேசிக் ரகசியமாக அப்ப நாரதர் கால வச்சு வெளியேற்று வச்சு என்னதான் பேசுறாங்க ஒட்டு கேட்டா ஒட்டு கேட்டா பூலோகத்துல கற்புக்கிற சேராவது இருக்கிறார்கள் என்று கேட்கிறார்களே

பாதபூச பண்ற தண்ணியோ விநாயகர் நம்ம சுத்தம் பண்ற தண்ணியோ இல்லை போட்டவங்கள தொடைக்கிற தண்ணியோ கீழே மனுஷால் மிதிக்கிற இடத்துல விடக்கூடாது நாமும் போறதுக்கு வச்சா கையை கழுவி அதை கீழே ஊற்றக்கூடாது ஆ அந்த மாதிரி நம்ம பாத பூசை தண்ணியே ஒரு பாத்திரத்துல வச்சிருந்து எடுத்த மாதிரி கிணத்துல ஊத்துவாங்க

புருஷன் அழைச்சின்னு போனாங்க இந்த மூணு தேவரை அங்க போய் சதி பண்ணதுனால அந்த அம்மையாருக்கு யாருக்கு சதி அனுஷியான்னு ஒரு பேரு ஓ அது விட்டு போகட்டு விடு இருந்தாலும் டேய் நீ கொடுத்து வரம் வரம் அந்த வரம் எனக்கு நிறம் தெரியாது உருவம் கிடையாது என்று இருக்கிறாய் அதனால் இப்பொழுது நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா அந்த வர்ற பழிக்குதா இல்லையா நீ எவன் தலைமலை போய் கையை வச்சால் விடுவோம்